எழுத்துக்கள், அவருடைய வாழ்வை, இவை அனைத்தும் இளைய சமூகத்திற்கும் இனி வரக்கூடிய சமூகத்திற்கும் ஒரு முற்போக்கு அரசியலை தெளிவாகவும் எளிமையாகவும் கொடுப்பது மட்டுமல்லாமல் அந்த சமூகத்தை இந்த போராட்ட களத்திற்கு தயார் செய்யக்கூடிய ஒரு எழுத்துக்கு சொந்தக்காரராக இருந்திருக்கின்றார். ஐயாவினுடைய இழப்பு என்பது இந்த கடந்த நாற்பது ஆண்டுகளில் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் மாற்றங்களை அதனூடாக நின்று செயல்படக்கூடிய சமரசமில்லாத போராளிகளாக அறியப்பட்டவர்களை இழக்கின்ற ஒரு மிக துயரமான ஒரு நிகழ்வாக இது இருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் ஒரு தீவிரமான ஒரு நெருக்கடி சூழலில் தமிழகம் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் இப்படிப்பட்ட வழிகாட்டிகள் நம்மை விட்டு நம்மிடமிருந்து அவர்கள் நம்மிடம் இல்லாமல் போவது என்பது மிக ஒரு துயரத்தை கொடுக்கின்றது. அவருடைய எழுத்துக்கள் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய அரசியலிலிருந்து இன்றைய சமகால வரை தொடர்ச்சியான தனது குரலை பதிவு செய்திருக்கின்றார். இன்றைய இருக்கக்கூடிய இன்று போராட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் மீது பெரும் நம்பிக்கையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தோழராக இருந்திருக்கின்றார். எந்த விதமான ஒரு வட்டங்களுக்கும் தன்னை ஆட்படுத்திக் கொள்ளாமல் ஒரு வணிகமயமான ஒரு படைப்பிலக்கிய சூழலில் இருந்து முற்றிலும் மாறுபட்டவராக நின்று இந்த புரட்சிகர அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்குரிய அந்த அடையாளமாக நம்மிடத்திலே அவர் அந்த அரசியலை விட்டு சென்றிருக்கின்றார். அவர் நம்மிடம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த முற்போக்கு அரசியல், தமிழ் தேசிய அரசியல், மார்க்சிய அரசியல் என்பது என்கின்ற அந்த கொடி நம்மிடம் தொடர்ச்சியாக ஒரு வீரியமிக்க அரசியலாக முன்னெடுக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதுதான் அவருக்கு நாம் செலுத்தக்கூடிய ஒரு முழு மரியாதையாக இருக்கும். அவ்வகையில் பெரும் நம்பிக்கையை இளைஞரிடத்திலே கொண்டிருக்கக்கூடிய அந்த கணங்களை நாங்கள் எண்ணி பார்த்து மே பதினேழு இயக்கம் பாவலர் மக்கள் கவிஞர் இன்குலாப் அவர்களுக்கு வீர வணக்கத்தையும்.